அந்த சிறுவன் ஒரு கிராமத்தில் வசிப்பவன். வீட்டில் அப்பா சரியில்லை, குடிகாரர். உடன் பிறந்தவர்கள் 5 பேர். சொல்ல வேண்டுமா, சிரமமான வாழ்க்கை. அம்மா கூலி வேலைக்கு போவார். வயல் வேலை, வீட்டு வேலை, ரோடு போடுவது, கட்டட வேலை, கிடைத்த வேலைக்கெல்லாம் போவார். சில நாள் வேலை இருக்கும், பல நாட்களுக்கு வேலை இருக்காது. என்னதான் சம உரிமை பேசினாலும் உடல் உழைப்பில் இன்னமும் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் பார்க்கப்படுவதில்லை என்பதே யதார்த்தம். பசி, பட்டினி, வறுமையோடு நகர்ந்து கொண்டிருந்தது வாழ்க்கை. சாப்பிட சப்பாத்தி, தொட்டுக்கொள்ள பச்சை வெங்காயம், தண்ணீர், இது 3 வேளைக்கு கிடைத்தாலே அந்த வீட்டுக்கு அது பொன்னால். இரவில் சாக்கை விரித்து தான் படுப்பார்கள். இந்த கஷ்டமான சூழலிலும் ஏதோ ஒரு மன உறுதியில் அந்த சிறுவனை பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருந்தார் அவன் அம்மா. ஒரு நாள் அவன் பள்ளியில் இருந்த போது மழை பிடித்து கொண்டது. வெளுத்து வாங்கிய மழை பூமியையே புரட்டி போடுவது போல பெய்து கொண்டிருந்தது. அவன் வீட்டுக்கு போகும் வழியிலிருந்த ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அதை தாண்டித்தான் அவனால் வீட்டுக்கு போக முடியும். அருகிலிருந்து வந்திருந்த மாணவர்களை தவிர அந்த சிறுவனும் வேறு சில மாணவர்களும் பள்ளியிலேயே மாட்டிக்கொண்டார்கள். அன்று இரவு அவன் தன் நண்பர்களில் ஒருவன் வீட்டில் தங்கிக் கொண்டான். அடுத்த நாள் மழை நின்றது. ஆற்றிலும் வெள்ளம் வடிந்து விட்டதாக சொன்னார்கள். அந்த சிறுவன் அவனுடைய நண்பன் இருவரும் கிளம்பினார்கள். சிறுவனை பத்திரமாக வீட்டில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நண்பனின் தந்தையும் உடன் வந்தார். சிறுவனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. அவர்கள் யாருமே காலையில் எதுவும் சாப்பிட்டிருக்கவில்லை. அவர்கள் கடைத்தெருவுக்கு வந்தார்கள். ஒரு ஹோட்டலில் இருந்து விதவிதமான சிற்றுண்டிகளின் வாசனை சாலையில் கமகமவென மனம் பரப்பி கொண்டிருந்தது. சிறுவன் நாக்கை சப்பு கொட்டி கொண்டான். நண்பனின் தந்தை ஹோட்டல் வாசலில் நின்றார். அந்த சிறுவனை அழைத்தார். இங்க பாருப்பா, உன் வீட்டுல இருந்து உன்னோட அம்மாவோ அப்பாவோ உன்னை தேடிக்கிட்டு வந்தாலும் வருவாங்க. அப்படி வந்தா இந்த வழியா தான் வரணும். அதனால நீ இங்கேயே நின்னு பாத்துக்கிட்டு இரு, நாங்க உள்ள போயிட்டு வந்துடுறோம். நண்பனும் அவன் தந்தையும் ஹோட்டலுக்குள் நுழைவதை அந்த சிறுவன் வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தான். அவனை தேடிக்கொண்டு வீட்டிலிருந்து யாரும் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து நண்பனும் அவன் அப்பாவும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தார்கள். உங்க வீட்டில இருந்து யாரும் வர்ற மாதிரி தெரியலையே, சரி வா, நானே கொண்டு போய் விட்டுறேன். அவர் நடக்க ஆரம்பித்தார். சிறுவன் அவரையும் நண்பனையும் வேதனையோடும் பசியோடும் பின்தொடர்ந்தான். நாட்கள் நகர்ந்தன, வருடங்கள் ஓடின. ஆனால் அந்த நிகழ்ச்சி சிறுவனின் மனதில் ஆறாத காயமாக அழுத்தமாக பதிந்து போய்விட்டது. இதற்கு பதிலுக்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று அவன் அப்போதே முடிவெடுத்திருந்தான். அவனுக்கு இருந்த ஒரே வழி ஜெயித்து காட்டுவது, அதற்கு பாடங்களை படித்து தேறுவது. படிப்பிலேயே மூழ்கி கிடந்தான். நண்பர்களின் பழைய கிழிந்த உடைகளைத்தான் அணிந்திருப்பான். பல நேரங்களில் மாணவர்கள் வீசியெறியும் பென்சில்கள் தான் அவனுக்கு எழுதுவதற்கு கை கொடுத்தன. படிப்பில் கில்லி என்ற நற்பெயர் அவனுக்கு கை கொடுத்தது. விமானப்படையில் வேலைக்கு சேரும் அளவுக்கு உயர்த்திவிட்டது. 10 ஆண்டுகள் விமானப்படையில் பணிபுரிந்து பிறகு ஓய்வு பெற்றான்.
இப்போது அந்த சிறுவன் அல்ல, அவர் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உயர் பதவியில் இருக்கிறார். பல நாடுகளுக்கு போய் வந்து விட்டார். ஒரு வருடத்திற்கு 6 மாதங்களுக்குத்தான் வேலை என்றாலும் வருமானம் டாலராக கொட்டுகிறது. அவருடைய நண்பரின் மகளுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. அதற்காக நண்பருக்கு பெரும் தொகை ஒன்றை கொடுத்தார் அவர். அந்த நண்பர் வேறு யாருமல்ல, அவரை வாசலில் நிறுத்திவிட்டு அப்பாவோடு சாப்பிட சென்ற அதே நண்பர். அந்த தொகையை மட்டும் அவர் கொடுக்காமல் இருந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணமே நடந்திருக்காது. என்னை பொறுத்தவரை ஒருவரை பழிவாங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுதான் சிறந்த வழி. அவர் இவ்வளவு உயர்ந்திருந்தாலும் தன் பூர்வீகத்தை மறக்கவில்லை. தன்னால் இயன்ற உதவியை இன்றைக்கும் அந்த கிராமத்திற்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த கிராமமே அவரை மரியாதையோடு பார்க்கிறது. நண்பர் சொல்லி முடித்தார். நான் அவரிடம் கேட்டேன், யார் அந்த மனிதர்? நண்பர் மெல்லிய புன்னகையோடு சொன்னார், என் அப்பா. மிகவும் வசதியான முதியோர் இல்லம் அது. கணவன் மனைவிக்கென்று தனித்தனியாக அறைகள், கட்டில், சோஃபா என்ற எல்லா வசதிகளும் இருந்தது. அறைக்கே வந்து உணவு பரிமாறும் வசதியும் உண்டு. பின்ன ஒருத்தருக்கு 6 லட்சம் ரூபாய் என்று 2 பேருக்கும் 12 லட்சம் ரூபாய் டெபாசிட்டும் அறைக்கே உணவு வரும் வகையில் ஏற்பாடு செய்து அதற்காக மாதம் 6000 ரூபாய் என்று 12,000 ரூபாயும் மகன் பணம் கட்டி அல்லவா இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு இருக்கிறான். கை நிறைய கல்லும் தங்கமுமாக வளையல்கள், கழுத்தில் 4 சங்கிலி, இடுப்பில் பட்டுப்புடவை என்று இருக்கும் தன் மனைவி சியாமலா ஏன் அழுது கொண்டே இருக்கிறாள் என்று புரியாமல் சதாசிவம் அவளையே வெறுமையாய் பார்த்து கொண்டிருந்தார். பரிமாறிய உணவை கூட சாப்பிடாமல் உனக்கு என்ன குறை வந்துவிட்டது என்று அவளை பார்த்து கேட்டார். சற்றென்று அழுது கொண்டே அவரை நிமிர்ந்து பார்த்த சியாமலா, ஏங்க நான் ஏன் அலறேன்னு உங்களுக்கு தெரியாதா, அல்லது தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா என்றாள். நம்ம பையன் 5 பெட்ரூம் வச்சு பெரிய பங்களா கட்டியிருக்கான், கிரகப்பிரவேசம் பண்ணினான், நாமும் தானே கூட இருந்தோம், அவ்வளவு பெரிய வீட்டுல உங்களுக்கு தங்க இடம் கிடையாது என்கிற மாதிரி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானே, என்னங்க பையன் இவன் இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு இருப்போம் என்றாள். சதாசிவம் நிதானமாக, நம்ம பையனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறது நம்ம எண்ணம், அதுக்காக நாம பாடுபட்டோம். ஏன் சம்பாத்தியமே நிறைய வந்தும் நான் சொல்ல சொல்ல கேட்காம நீயும் வேலைக்கு போய் சம்பாதிச்ச, பையனுக்காக ஏகமா செலவழிச்ச. ஆனா பெத்தவங்களா அவங்க கிட்ட இதையெல்லாம் சொல்லி சண்டையா போட முடியும்? அப்படியே அவனை திட்டுனாலும் அவனுக்காக நாம உழைச்சதெல்லாம் வீணா போயிடாதா? அப்படியும் என்ன, அவன் நம்ம அனாதை இல்லத்திலேயே விட்டுருக்கிறான், நல்ல வசதியான முதியோர் இல்லத்துல தானே விட்டுருக்கான், சும்மா அழுதுகிட்டே இருக்காம சாப்பிடு என்றார் சதாசிவம். என்னதான் நீங்க சமாதானம் சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கலைங்க. எப்படியெல்லாம் வளர்த்தேன், எப்படியெல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்தேன் என்று மீண்டும் புலம்ப ஆரம்பித்தாள். சரி சரி, நீ இப்ப சொல்ற, அவன் நினைக்கிறது என்னன்னு தெரியலையே என்றார் சதாசிவம். மறுநாள் சாயங்காலம் பையன் ரகு வந்தான். வந்தவன் அப்பாவிடம் ஒரு போன் நம்பரை கொடுத்தான். அப்பா, இது டிரைவரோட நம்பர். அம்மாவும் நீங்களும் எங்காவது கோவில் ஹாஸ்பிட்டல் என்று போகணும்னா போன் பண்ணி கார்ல சௌரியமா போயிட்டு வாங்க. டிரைவருக்கெல்லாம் பணம் ஒன்னும் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றான். அதுவரை சும்மா இருந்த சியாமலா சுர் என்று கத்த ஆரம்பித்தாள். ஏண்டா என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய இவனாடா நீ? பணம் கொடுக்கறானா பணம்? நாங்க பார்க்காத பணமா என்று பேசிக்கொண்டு போனவளை ரகு தடுத்து நிறுத்தினான். ஸ்டாப் ஸ்டாப் அம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு என்றான். என்னடா பெருசா சொல்ல போற என்றவளை கையமர்த்தி பொறுமை பொறுமை என்று சொல்லி சிரித்தான். பிறகு நிதானமாக, உன் மனதை தொட்டு சொல்லு, உன்னை வசதி இல்லாத அனாதை இல்லத்துல கொண்டு வந்து விட்டிருக்கேன். இங்க நீ எந்த பொறுப்பும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஆள் என்கிற மாதிரி வசதியான முதியோர் இல்லம் இது. உன்ன மாதிரியே கணக்கு பார்க்காம செலவு செய்யறாமா, அப்புறம் ஏன் கோபம் என்றான். அதற்கு சியாமலா, நீ சரியான படிச்ச முட்டாள்டா, பணமாடா பெருசு. வயசான காலத்துல ஆபீஸ்ல இருந்து வந்து பக்கத்துல உட்கார்ந்து அம்மா சாப்பிட்டியான்னு கேக்குற வார்த்தை எனக்கு கிடைக்கலையேடா என்றாள். அப்படி வா வலிக்கு என்ற ரகு, இதே கதைதானே எனக்கும் நடந்தது. பணத்தால எல்லா சௌரியமும் பண்ணி கொடுத்த, ஆனா ஆசையா ஒரு நாள் ஒரு வாய் சாதம் மூட்டி விட்டுருப்பியா? தலைவாரி ட்ரெஸ் போட்டு விட்டுருப்பியா? ஒவ்வொரு வேலையும் நான் செய்யும் போது எனக்கு அமுதா ஆயா முகம்தான் கண்ணுக்கு தெரியுது, உன் முகம் இல்லையேமா என்றவன் சியாமலாவின் மடியில் தலை வைத்து அழ ஆரம்பித்தான். சியாமலாவுக்கு சதாசிவம், என் சம்பளமே போதும், நமக்கு ஒரு பையன், அவனுக்கு பாசத்தை ஊட்டி கவனித்து வளர்த்தால் போதும் என்று எவ்வளவோ சொல்லியும் தனியா பணம் வேணும், என் குழந்தைக்கு நான் செலவு செய்யணும் என்று சொல்லி வீம்பு பிடித்து கொண்டு வேலைக்கு போனது கண் முன்னால் வந்தது. ரகு அப்பொழுது, அம்மாவாகிய நீ எனக்கு வசதிகள் செய்து தருவதாக நினைத்து பாசத்தை கொடுக்க மறந்துட்ட. அந்த தப்ப நானும் செய்ய விரும்பல. இதை நான் உங்களுக்கும் செய்ய மாட்டேன். என் குழந்தைகளையும் பாசத்திற்காக ஏங்க விட மாட்டேன். அதனால்தான் நன்றாக படிச்சும் வேலைக்கு போகாத யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வேலைகளையும் என் குழந்தைகளையும் பாசத்துடன் நல்லா பாத்துக்கிறேன். நினைச்சு பாரு, சொல்ல சொல்ல கேட்காம வேலைக்கு போனியேமா, அப்போ நான் தவிச்சத உனக்கு சொன்னா புரியாதுன்னு தான் இப்படி ஒரு காரியத்தை நான் செஞ்சேன். சரி சரி கிளம்புங்க, யமுனா எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு காத்திருப்பா, கூடவே உன் பேர குழந்தைகளும் தான் என்றான். போகிற வழியில் யமுனாவோட அப்பா அம்மாவையும் அழைச்சுக்கிட்டு போகலாம் என்றான். வீட்டுக்கு போனதும் கீழே இருக்கிற 2 பெட்ரூமில் ஒன்று உங்களுக்கு, மற்றொன்று யமுனாவோட அப்பா அம்மாவுக்கு, மாடியில எங்களுக்கு, ரெண்டாவது குழந்தைகளுடையது, மூன்றாவது விருந்தினர் வந்தால் தங்க என்றான். சந்தோஷமான சியாமலா, டே ரகு, இத்தனை நாளா நான் கொடுக்காத பாசத்தை இப்ப வட்டி போட்டு ஒருத்தர் பாக்கி இல்லாம கொடுக்க போறேன்டா என்றாள். குடும்பத்துக்கு வேண்டிய பொருளை கொண்டு வருவது புருஷனுடைய கடமை. கொண்டு வரும் பொருளை வைத்து குழந்தைகளையும் புருஷனையும் பராமரிப்பது பெண்களின் கடமை. அதை விடுத்து ஆபீஸுக்கு போகிறேன் என்று அங்கேயும் ஒழுங்காக வேலை செய்யாமல் வீட்டிலும் வேலை சரியாக செய்யாமல் இருப்பது பெண்களுக்கு வேண்டாம் என்றது நினைவுக்கு வர சிறிய புன்னகையுடன் தன் அறைக்கு ஓய்வெடுக்க சென்றாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.